என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து சகஸ்ரநாம தொடர்ச்சியை பார்ப்போம். இமம் ஸ்தப மதீயானாம், இமம் ஸ்தப மதீயானாம், இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக, ஸ்ரத்தா பக்தி சமன்விதக, ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. யுச்சேதாத்மா சுகசாந்தி, யுச்சேதாத்மா சுகசாந்தி, யுச்சேதாத்மா சுகசாந்தி. ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி, ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி, ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. யுச்சேதாத்மா சுகசாந்தி ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. யுச்சேதாத்மா சுகசாந்தி ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. யுச்சேதாத்மா சுகசாந்தி ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. யுச்சேதாத்மா சுகசாந்தி ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. யுச்சேதாத்மா சுகசாந்தி ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. இமம் ஸ்தப மதீயானா ஸ்ரத்தா பக்தி சமன்விதக. யுச்சேதாத்மா சுகசாந்தி ஸ்ரீத்ருதி ஸ்மிருதிகீர்த்திபிகி. இது மாதிரி 4 லைனை முதல்லேருந்து 3 வாட்டி சொல்லிவிட்டு முதலேருந்து ஒரு வாட்டி படித்து பாருங்கள் டெய்லி. அந்த அன்னை படித்த அன்னை படித்த முதலேருந்து கற்று சொன்னால் தான் ஒரு வாட்டி சாஸ்திரம் சொல்கிற புண்ணியம் வருது. அதனால் நலம் பெறுவோம், நலமடைவோம், வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.